நேயர்களே, தாயுமானவர் சுவாமிகளை பற்றி அவர் கூறிய சிந்தனைகளை பற்றி நாம் பார்ப்போம். கடவுளிடத்து அன்பு வைப்பதும் அவரை அறிவதும் ஒன்றே என்கிறார் தாயுமானவர். இவ்வுலகின் துயரங்களிலிருந்து விடுபட்டு விண்ணுலகிற்கு மனிதனை எடுத்துச் செல்வது அருள் பற்று. அருள் பற்று நின்று அறமும் இரக்கமும் தூய்மையும் அன்பும் தோன்றுகின்றன. அறியாமையின் காரணமாக நாம் நமது தெய்வத்தின் அருமை பெருமைகளை அறியாது இருக்கிறோம். தெய்வ சிந்தனையிலே நாம் தீண்டப்படுவோமானால் திரும்பவும் தெய்வத்தின் அருளை நாம் பெறுவோம். சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது அதற்கு அடிப்படையாயுள்ள ஆத்ம பிரகாசம் நன்கு ஒளிர்கிறது. விறகு தீமயமாவது போல தனது தனது என்ற பற்றை நீக்கியவன் தெய்வமாகிறான். கடவுளின் படைப்பில் அற்பமானது என்று அலட்சியப்படுத்த ஒன்றுமே இல்லை. ஒரு சிறு நெருப்பு துளியும் எரியும் தன்மையுடையது. அதுபோல மனிதனுடைய ஒரு சிறு செயலிலும் தோன்றும் குற்றம் அவனை குற்றமுள்ளவன் என படம் பிடித்து காட்டுகிறது. ஒவ்வொரு சிறு செயலும் உள்ளத்தை பிரதிபலிக்கிறது என்றால் மிகையாகாது.